கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல் திருச்சி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் 800 கிலோ காலாவதி உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். திருச்சி அரியமங்கலம் கீழ அம்பிகாபுரத்தைச் சேர்ந்த ரயில்வே ஊழியரான ஜான் ஜூடி மைல்ஸ் என்பவரது மகள் ஜான் ஸ்டெபி ஜாக்லின் மைல்ஸ் என்பவர் கொரியன் நூடுல்ஸ் சாப்பிட்டு இரவு உறங்கியவர் காலையில் வாயில் நுரை தள்ளியவாறு இறந்து கிடந்தார். இதனையடுத்து அரியமங்கலம் கல்லாங்குத்து உணவுப் பொருள் கிடங்கில் உணவு பாதுகாப்பு துறையினர் சோதனை நடத்தி 800 கிலோ காலாவதி நூடுல்ஸ் மற்றும் பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்து அந்த கிடங்கிற்கு சீல் வைத்தனர். இந்த நடவடிக்கையை முன்னரே எடுத்திருந்தால் உயிரிழப்பை தடுத்திருக்கலாமே என விடியா அரசை பார்த்து மக்கள் வேதனையுடன் கேட்கின்றனர்.
திருவண்ணாமலையில் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து விவசாய சங்கத்தினர் சாலையில் படுத்து தர்ணாவில் ஈடுபட்டனர். செங்கத்தில் மாதம் ஒரு குறைதீர்வு கூட்டம் வேண்டும் என்ற விவசாய சங்கத்தினரின் கோரிக்கையை ஏற்று இனி 18 வட்டங்களில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகங்களில் மாதாந்திர விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் குறைதீர்வு கூட்டம் நடத்த உத்தரவிடப்பட்டது. ஆனால் இந்த உத்தரவை திடீரென மாவட்ட ஆட்சியர் திரும்ப பெற்றதால் ஆத்திரமடைந்த விவசாய சங்கத்தினர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே சாலையில் படுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் போளூர் சாலையில் சென்ற வாகனங்களை சிறைப்பிடித்ததோடு மாவட்ட ஆட்சியர் மற்றும் விடியா திமுகவின் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். திறனற்ற திமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் தங்களின் கோரிக்கைகளை போராட்டங்கள் நடத்தியே பெற வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
திண்டுக்கல் அருகே நடைபெற்ற ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டத்தில் விடியா அரசில் நடைபெறும் மோசடிகள், ஊழல்கள் குறித்து விடியா திமுக கவுன்சிலரே புலம்பியிருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தின் மாதாந்திர கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய விடியா திமுக கவுன்சிலர் பாப்பாத்தி, கனவு இல்ல திட்டத்தில் 20,000 ரூபாய் முதல் 30,000 ரூபாய் வரை பணம் வாங்கியுள்ளனர் எனவும், அதற்கு தன்னிடம் ஆதாரம் இருப்பதாகவும், இது ஒன்றிய குழு தலைவருக்கும் தெரியும் எனவும் பேசி பரபரப்பை ஏற்படுத்தினார். மேலும் அமைச்சருடைய தொகுதி என்பதால் தான் தான் அமைதியாக இருப்பதாக பேசி அதிர வைத்தார். வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தில் கூட திமுக கும்பல் கல்லா கட்டி வருவது கவுன்சிலரின் பேச்சால் அம்பலமாகி இருக்கிறது.
ஒரு நியாயமா பேசுங்க, ஒரு மனசாட்சியா பேசுங்க. நான் எங்க அமைச்சர் தொகுதின்றதுனாலவே நான்லாம் கம்முன்னு போறேன், எதுவுமே சொல்லக்கூடாது. தெரியுமா? என்ன ஏத்தாம போறீங்க? எதுக்கு ஏத்தாம போறீங்க? இதுக்கெல்லாம் கையெழுத்து போட தெரியும். இல்ல, மத்ததுக்கு இதுக்கெல்லாம் கையெழுத்து போட தெரியும். ஜேசிபி விட்டு தோண்டதுக்கு வேலை செஞ்சது கையெழுத்து போட தெரியும். அப்ப நாங்க உண்மையா வேலை செஞ்சவங்களுக்கு எங்களுக்கு இல்ல. அதுதானே உங்க நியாயம்?